Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் கைவினை திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு இந்த திட்டத்து மூலமாக கைவினை கலைஞர்களை ஊக்கப்படுத்துறதுக்காக இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட தொழில்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் தமிழக அரசு கடன் உதவி வழங்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன தொழிலெலாம் இந்த திட்டத்தின் கீழே கடன் உதவி வழங்கப்படும், ஸோ இதுக்கான தகுதி என்ன, எப்படி நாம் விண்ணப்பிக்கலாம், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழக அரசுடைய குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அவங்க தான் இந்த கலைஞர் கைவினை திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. புவி மேல் ஆயிரம் தொழில் செய்திடுவீரே, கைவினை கலைஞர்களை தொழில் முனைவோராக மாற்றணும் அப்படின்ற முக்கியமான நோக்கத்தை தான் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுது. இந்த திட்டத்தினுடைய சிறப்பு அம்சம் மூன்று லட்ச ரூபாய் வரைக்கும் பிணையற்ற கடன் உதவி. ஸோ நீங்கள் வந்து ஒரு கைவினை கலைஞராக இருக்கீங்க, அந்த திட்டத்தை வந்து அந்த தொழிலை வந்து நீங்கள் மேம்படுத்துறதுக்கு உங்களுக்கு மூன்று லட்ச ரூபாய் வரைக்கும் கடன் உதவி வழங்கப்படும். அதில் ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து மானியம் இருக்குது, ஐந்து சதவீத வட்டி மானியம் இருக்குது. அதுபோக உங்களுக்கு திறன் மேம்பாட்டிற்கான சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணமாக உங்களுக்கு தெரிந்த ஒரு தொழில், அதை வந்து இன்னும் நீங்கள் வந்து மேம்படுத்திக்கிறதுக்காக திறன் மேம்பாட்டிற்கான பயிற்சிகள் உங்களுக்கு வழங்கப்படும். கீழ்காணும் கைவினை கலைஞர் கலைகள் மற்றும் தொழில்களில் உள்ளூர் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற விண்ணப்பிக்கலாம். ஸோ என்னென்ன தொழில்கள்லாம் இது வந்து இந்த திட்டம் வந்து பயன் கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கட்டட வேலைகள், ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, மர வேலைப்பாடுகள், கார்பெண்டர் ஒர்க்கு, பாரம்பரிய முறையில் ஜவுளி அச்சிடுதல். ஸோ உங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னலான அந்த பிரிண்டிங், அந்த துணியில் வந்து அந்த பிரிண்டிங் பண்ணுறதுக்கான அந்த தொழில், தோல் கைவினைப் பொருட்கள், காலணிகள் தயாரித்தல். ஸோ ஓகே, இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மீன் வலை தயாரித்தல், ஓகே, மலர் வேலைப்பாடுகள், மூங்கில், பிரம்பு, சணல், பனை ஓலை வேலைப்பாடுகள். ஸோ இந்த இந்த தொழில் உட்பட இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகை செய்தல், சிகை அலங்காரம், அழகு கலை, துணி நெய்தல், துணிகளில் கலை வேலைப்பாடுகள், சுதை வேலைப்பாடுகள், பூட்டு தயாரித்தல், உலோக வேலைப்பாடுகள், பழங்குடியினரின் இயற்கை சேகரிப்புகள், கைவினைப் பொருட்கள், தையல் வேலை, கூடை முனைதல், கயிறு பாய் பின்னுதல், துடைப்பான் செய்தல், மண்பாண்டங்கள், சுடுமண் வேலைகள், பொம்மை தயாரித்தல், படகு கட்டுமானம், பாசிமணி வேலைப்பாடுகள், துணி வெளுத்தல், தேய்த்தல், சிற்ப வேலைப்பாடுகள், கற்சிலை வடி வடித்தல், ஓவியம் வரைதல், வண்ணம் பூசுதல், கண்ணாடி வேலைப்பாடுகள், பாரம்பரிய இசைக்கருவிகள் தயாரித்தல். ஸோ உங்களுக்கு இந்த இப்போ நம்ம மேற்சொன்ன இந்த எல்லா விதமான தொழிலில் இருக்கக்கூடிய அந்த கைவினை கலைஞர்களுமே வந்து இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கிறதுக்கு தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா வந்து உங்களுக்கு முப்பத்தி ஐந்து வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும். ஸோ உங்களுக்கு ஏஜ் வந்து முப்பத்தைந்து ஆயிருக்கணும். எந்த வகுப்பினராகவும் இருக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு எந்த விதமான அதை பிசி எம்பிசி அப்படின்னு எந்த விதமான பாகுபாடும் இல்லை. எந்த வகுப்பை சேர்ந்தவராகவும் நீங்கள் இருக்கலாம். முப்பத்தைந்து வயது நிரம்பி இருக்குது அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் இந்த திட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் ஆதார் அட்டை, வங்கி கணக்கு விவரங்கள், கைபேசி எண். ஸோ இது மூணு வந்து ரொம்ப அடிப்படையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு உங்களுக்கு வேறு ஏதாவது அந்த திட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கும் போது ஆவணங்கள் கேட்டாங்க அப்படின்னா அதையும் நீங்கள் சமர்ப்பித்து இந்த விண்ண இந்த திட்டத்தில் பங்கெடுக்க முடியும். கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் விண்ணப்பங்கள் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வரவேற்கப்படுகின்றன. ஸோ இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பதினொன்றாம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு M S M E online dot T N dot G O V dot I N அப்படின்ற இணையதளத்து மூலமாக அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த குறிப்பிட்ட இணையதளத்தை பயன்படுத்தி ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அல்லது அருகிலுள்ள மாவட்ட தொழில் மையத்தை தொடர்பு கொள்ளவும். ஸோ உங்களுடைய அந்த மாவட்டத்திற்கு அருகிலுள்ள தொழில் மையம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு ஸோ அது மூலமாகவும் இந்த திட்டத்தில் பங்கெடுத்து கொள்ள முடியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு இப்போ உங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த இருபத்தைந்து விதமான கைத்தொழில் உங்களுக்கு கைத்தொழில் செய்கிற ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தமிழக அரசுடைய இந்த கலைஞர் கைவினை திட்டத்தில் மூன்று லட்ச ரூபாய் வரைக்கும் கடன் உதவி பெற முடியும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் வந்து உங்கள் தொழிலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் நீங்கள் வந்து ஒரு தொழில் முனைவோராக மாறுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இதுதான் இந்த திட்டம், அதாவது கலைஞர் கைவினை திட்டம் பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். கைவினை கலைஞர்களை தொழில் முனைவோராக மாற்றக்கூடிய இந்த திட்டத்துக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி பங்கெடுக்கலாம். அல்லது நீங்கள் மாவட்ட தொழில் மையம் மூலமாக இந்த திட்டத்தில் விண்ணப்பித்து பயன்பெற முடியும். ஸோ இந்த கலைஞர் கைவினை திட்டம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.